ஹை ஃப்ரெண்ட்ஸ், விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் நாளைக்கு episode சொல்லியிருக்காங்க. நாளைக்கு வந்து காவேரி பேரில் வீட்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. நாளைக்கு வந்து இந்த ஃபேமிலி யாரும் இப்போ வெளியில் இல்லை அப்படின்றதுனால சாரதா உடனடியாக என் பொண்ணோட பேரில் காவேரி பேரில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிடணும் டக்கு டக்கு டக்குன்னு. அந்த வீடு வந்து காவேரி பேரில் இருந்தால் சொத்துல பங்கு கேட்க மாட்டாங்க அப்படின்னு யோசிக்கிறாங்க. அது எப்படி இந்த ஃபேமிலின்னு வந்த பிறகு சொத்தை மாற்றி எழுதுனா கேஸ் போட முடியாதா? இது எனக்கு லாஜிக் தெரியல, அந்த லீகல் விஷயம்லாம் தெரியல, அதனால் எனக்கு தெரியல. இன்னொரு பக்கம் கங்காவும் அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. நாளைக்கு காவேரியோட பேரில் இந்த வீட்டை வந்து மாற்றி எழுதுவாங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி வந்து இருக்குது. இந்த ஃபேமிலியோட என்ட்ரி வந்ததுக்கு காரணமே வீட்டை வந்து பேர் மாற்றக்கூடாது, அதாவது காவேரியோட பேரில் எழுதக்கூடாது அப்படின்ற ஒரு பெரிய ஒரு ட்விஸ்ட்டை கொடுக்கறதுக்காக தான் இந்த ஃபேமிலியே என்ட்ரி ஆயிருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி அந்த வீடு வந்து டக்குன்னு காவேரி பேரில் போகும்? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் காவேரியோட பேரில் வந்து நாளைக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே கம்மி, மாறாதுன்னே சொல்லுவேன். நாளைக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போகும்போது கண்டிப்பாக இந்த ஃபேமிலி வந்து நின்று பிரச்சனை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வீடு கைமாறுறது டவுட்டு. வீடு கைமாறாது அப்படின்ற பட்சத்தில் இந்த ஃபேமிலி, அதாவது காவேரி ஃபேமிலி எல்லாரும் சென்னை கிளம்பி போயிடுவாங்க அப்படின்னு தான் தோணுது. எனக்கு தெரிஞ்சு இந்த போட் சீக்வன்ஸு, அப்புறம் அந்த லைட்டிங்லாம் கலர்ஃபுல்லாக இருந்துச்சு, இது எல்லாமே நம்மளோட ப்ரிடிக்ஷன் தான், இமேஜினேஷன் தான் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி episode எதுவும் வரப்போகிறதில்ல. ஏன்னா இப்போ போயிட்டுருக்க ட்ராக் பார்த்தா கண்டிப்பாக அது மாதிரி எதுவும் வராதுன்னு தான் தோணுது. ஒரு சிலர்கிட்ட கேட்டதுக்கு அந்த மாதிரி எந்த ஷூட்டும் நாங்கள் பண்ணலையே அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ரொம்ப சீரியஸான இந்த விஷயம், அதாவது சொத்து ரிலேட்டடான விஷயம் மட்டும்தான் கொடைக்கானலில் ஷூட் பண்ண மாதிரி கேள்விப்பட்டேன். அதனால் வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரி. இவ்வளோ தூரம் கொடைக்கானல் வரைக்கும் போயிட்டு இப்படி ஒரு ஷூட் பண்ணிட்டு வந்திருக்காங்களே, ச்சே, கொஞ்சம் அழகான எபிசோட்ஸ் எல்லாம் எடுத்துருக்கலாமே அப்படிங்கிற ஒரு வருத்தமும் இருக்குது. நாளைக்கு episode காவேரியோட பேரில் வீடு ரிஜிஸ்டர் ஆகுமா? பெரிய கேள்விக்குறி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆகிறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஏன்னா புது ஃபேமிலி என்ட்ரி ஆனதே அது ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி.